நம்முடைய கடன் பிரச்சனை தீரணும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கணும், நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரணும், நீங்கள் செய்கிற வேலைகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். பதினைந்து நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு மட்டும் போதும். இதை வந்து யார் வேணால் செய்யலாம், அனைத்து மதத்தினரும் செய்யலாம். இது மாதிரி செய்கிறதுனால உங்களுடைய ஆறாவட்டம், அதாவது நம்ம சுற்றி எப்பவுமே ஒரு ஆறாம் வட்டம் இருக்கும், அது வந்து நேர்மறை ஆற்றல், எதிர்மறை ஆற்றல். நம்ம வந்து ஒரு விதமான சோர்வாகவே இருப்போம். எந்த வேலை செய்தாலுமே வந்து சுறுசுறுப்பாக செய்ய முடியாது. அதனால் நம்மளால் அதில் முன்னேற்றம் அடைய முடியாது. அதனால் பண வரவும் நமக்கு அதில் ஏற்படாது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எதிர்மறை ஆற்றல்னு சொல்லுவோம். அப்போ நம்ம ஆறாவட்டம் எப்பொழுதுமே நேர்மறை ஆற்றல் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு வேலையை சுறுசுறுப்பாக செய்வோம், அதில் நல்ல லாபமும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பொதுவாகவே நம்ம வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா நம்ம ஆறாவட்டம் நம்ம வந்து எப்போவுமே நேர்மறை ஆற்றல் இருக்கணும். அதற்காக தான் நம்ம கோவிலுக்கெல்லாம் போகும்போது ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். ஸோ கோவிலுக்கு போனால் எப்படி ஒரு பாசிட்டிவ் வைப்ஸோ அதே மாதிரி நம்ம வீட்டில் நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் இதை நம்ம செய்யலாம். பொதுவாக பர்டிகுலராக தனித்தனி பர்சன், அதாவது இப்போ வீட்டில் ரெண்டு பேர் இருக்கோம் அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களுக்காக தனித்தனியாக செய்யலாம். ஸோ யாருக்கு தேவையோ அவங்க நீங்கள் செய்யலாம். இப்போ உங்களுக்கு வந்து டயர்டாக இருக்குது, உங்களுக்கு வந்து வேலையில் முன்னேற்றம் ஏற்படணும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் கந்திருஷ்டிங்கன்னா நீங்கள் தனியாக உங்களுக்கு இந்த மாதிரி செய்யலாம். இப்போ இரண்டு பேர் இருக்கணும், தனித்தனியாக செய்யணும், குழந்தைங்களுக்கு செய்ய வேணாம். பொதுவாக வீட்டில் நம்ம பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மட்டும் செய்தால் போதுமானது. இதற்கு ஒரு கைப்பிடி கல்லுப்பு மட்டும் போதும். ஒரு சின்ன டம்ளர், கண்ணாடி டம்ளர் இருந்தால் ஓகே, இல்லைன்னா தனியாக ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸில் தண்ணீர் நிரப்பிக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு நீங்கள் அதில் போட்டுட்டு இதை நீங்கள் தூங்குற இடத்துல, இப்போ பெட்டில் தூங்குறீங்கன்னா கீழே த கட்டிலுக்கு அடியில் வந்து உங்கள் தலைக்கு நேராக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ காலையில் எந்திரிச்சதுமே இந்த தண்ணீரை கால்படாத இடத்துல, மண் பாங்கான இடத்துல நீங்கள் ஊற்றிடலாம். பொதுவாக செடிகளுக்கு ஊற்றுறது தவிர்த்துடுங்க. வீட்டில் வெளிப்பக்கமாக இல்லை வீட்டுக்குள்ளேன்றப்ப கிச்சன் சிங்கில் கூட ஊற்றலாம், தவறு கிடையாது. ஸோ இது மாதிரி ஒரு பதினைந்து நாள் நீங்கள் வந்து தொடர்ந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இரண்டு பேர்னால் இரண்டு பேருக்கும் தனித்தனியாக செய்யணும். தரையில் படுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கைப்படாத மாதிரி தலைக்கு நேராக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து தூங்குற இடத்துல நீங்கள் செய்யணும். அப்போ நம்ம தூங்கும் பொழுது நம்முடைய ஆறாவட்டம் வந்து ஒரு ஒரு நாளும் பார்த்திங்கன்னா புதுப்பிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி நமக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாமே இதை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம் இந்த தண்ணீர், கல் உப்பு தண்ணீர். ஸோ இது வந்து நம்ம க எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை கொடுக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஸோ பொதுவாகவே கல்லுப்புக்கு அந்த ஒரு சக்தி இருக்குது. இதை நீங்கள் இரவு நேரத்தில் செய்யும்போது இன்னும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து, அதாவது எப்பொழுது வேணால் செய்யலாம். ஒரு ஏழு நாள் செய்யலாம், பதினைந்து நாள் செய்யலாம். உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ, எப்போல்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி டயர்டாக ஃபீல் ஆகுதோ அப்பொழுதுமே செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய வேலைகள் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பண வரவு ஏற்படும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காம Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவு உங்களுக்கு சந்திக்கிறேன்.
நன்றி.
நன்றி.